கிரில் சிக்கனை விட டேஸ்டியான இந்த தாவா சிக்கனை வீட்டில் இருக்க தோசைக்கல்லை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்ய முடியும். இதை செய்யறதுக்கு நாலு சிக்கன் லெக் பீசஸ் எடுத்திருக்கேன். தண்ணியில் அரை ஸ்பூன் உப்பும் அரை ஸ்பூன் லெமன் ஜூஸும் ஊற்றி அதில் இந்த சிக்கனை போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. இப்படி செய்யறதுனால சிக்கன் பீசஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மசாலாக்கு அரை கப் தயிர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஊற வச்சிருக்க சிக்கன் எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. அடுத்து செஞ்சு வச்சிருக்க மசாலால ரெண்டு ஸ்பூன் மசாலா மட்டும் எடுத்து நல்லா கலந்து விட்டு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிருங்க. அடுத்து ஒரு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெயை ஊற்றி ஊற வச்சிருக்க சிக்கன் பீசஸை இதில் சேருங்க. ஒவ்வொரு பீஸாக எண்ணெயில் டிப் பண்ணி திருப்பி திருப்பி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் செவந்ததும் அடுத்த சைட் திருப்பி விடுங்க. சிக்கனுடைய மறுபக்கமும் பத்து நிமிஷம் வேக விடுங்க. இப்போ எடுத்து வச்சிருக்க மசாலா சிக்கன் பீசஸ் மேலே தடவி விட்டு நல்லா கவர் பண்ணுங்க. ஒரு பக்கம் மசாலா ஸ்ப்ரெட் பண்ணதும் மறுபக்கம் திருப்பி போட்டு மறுபடியும் மீதமுள்ள மசாலாஸை போட்டு நல்லா கவர் பண்ணுங்க. சிக்கன் நல்லா வெந்ததும் கொஞ்சம் வெட்டி வச்ச பச்சை மிளகாவை எலுமிச்சை மிளகா துண்டு இது மேலே போட்டு திருப்பி விடுங்க. கல்லில் செவந்து வர மசாலாவை எடுத்து எடுத்து விட்டு சிக்கன் மேலே கவர் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ சூப்பராக ஒரு தாவா சிக்கன் ரெடி.